ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரஞ்சிதாக்கு பைத்தியம் முத்திரிச்சு போலங்க. ஏன்னா இப்போ வந்து அவளுக்கு இருக்கிற எண்ணம் முழுசாவே விஜய் மாமா விஜய் மாமா விஜய் மாமா விஜய் மேலே மட்டும்தான் அவளுடைய எண்ணம் முழுசாக இருக்க தவிர வேறு எதுவும் மேலேயும் இல்லை. எப்படியாச்சும் விஜய் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு காத்துட்ருக்கா. அவளுடைய எண்ணம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற போகிறதில்ல. இதில் இந்த ராஜேஸ்வரி வேற என்ன ரஞ்சி ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவ என்ன பண்ணான்னா அங்கே இருக்கிற பூத்தொட்டியை உடைக்கிறது, அதை தூக்கி போகிறது, இதை தூக்கி போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியாமல். அதனால் நம்ம ராஜேஷ் இருந்துக்கிட்டு நீ எதுக்கும் கவலைப்படாத ரஞ்சி, எப்படியாச்சும் விஜய்கிட்ட உன்னை சேர்த்து வைக்கிறேன், அந்த மல்லி இந்த இடத்த விட்டு விரட்டியும் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கல்யாண நாள் முடிஞ்சிச்சு இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்தா சுடருக்கு ஒரே டென்ஷன். ச்சே இவளை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்தா நம்ம ரேணுகாக்கு பரவாயில்லையே ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்மளும் ஒரு நல்ல இதுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கா. எதுக்காகன்னா வெண்பா குட்டி மனசில் இடம் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக. ஆனால் அது எங்கேயுமே பருப்பு வேக போகிறதில்ல. ஏன்னா இவளை வந்து நம்பவே போகிறதில்ல அந்த வெண்பா குட்டி. அதனால் நீங்கள் அமைதியாக இருங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த சுடர் இருந்துக்கிட்டு என்ன குட்டிமா எப்போவுமே நீ என்னை வந்து நம்பவே மாட்டேங்கிற, என்ன தான் ஆச்சு உனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் உங்களை நம்பாமலாம் இல்லை, எனக்கு உங்க கூட ரீல்ஸ் பண்ண பிடிக்கல, தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னதும் உடனே நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வாங்கக்கா வாங்க, வெண்பா தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கால, ஏன் அவளை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் ஒரு ஓரமாக உட்கார வச்சிடறா. அதுக்கப்புறமா அவ இருந்துக்கிட்டு அந்த கீழே விழுந்திருந்த கிளாஸ் பீஸு அதாவது ஏதோ இருக்குது அதை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து கீழே குனிகிறாங்க. அந்த நேரம் பார்த்து தாலி வந்து வெளியே வெளியே அதை பார்த்தா சுடருக்கும் அப்படியே உறுத்துது. அடடே இந்த தாலி இருக்கிற வரைக்கும் தான் நீ இந்த பாட்டு போத்துற இந்த ஆட்டம் ஆடுற, அதை எப்படி உன் கையாலே கழட்ட வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளே ஒரு கணக்கு போட ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா எப்படியாச்சும் ஒன்று வந்து அவளை இந்த வீட்டை விட்டு தோத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பக்கம் தான் தாங்குவாங்க சொல்லுங்கள். இந்த பக்கம் பார்த்தா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ஒரு இடி இடிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா இந்த சுடர் ஒரு இடி இடிக்கிறாங்க. எத்தனை இடியை தான் தாங்குவாங்க சொல்லுங்கள் நீங்களே. ஒரு மனுஷனாக இருந்தால் ஏதாச்சும் ஒரு பக்கமாச்சும் உங்களுக்கு வழி பிறக்கணும். ரெண்டு பக்கமே இடித்து ரெண்டு பக்கமே அடக்கட்டினா எப்படி தான் அவங்க வாழ்றது சொல்லுங்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி அனல் மேலே ஒரு பனித்துளி மாதிரி ஒரு பாடுபட்டுன்னுக்கிறாங்க நம்மளுடைய மல்லி. அதுக்கப்புறமா மல்லிக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுடரோட வில்லத்தனம் வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்குது. அது மூலிமா அவங்களுக்கு பெரிய பெரிய கஷ்டம், பெரிய பெரிய சவால்கள் எல்லாம் வருது. அது எப்படின்னா இந்த வெண்பா குட்டி அடிக்கடி இந்த ரேணுகா யார்கிட்டயோ ஃபோன் பேசுறதை பார்க்குறா, என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு கிளவரான ஐடியா.
அந்த ஐடியாவில் வந்து இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கப்போ போய் எட்டி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது, இந்த மல்லி இருக்காளையே அவள் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும், அப்போ தான் இந்த வீட்டை நம்ம அனுபவிக்க முடியும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னது இது, இந்த ரேணுகா அம்மா யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்காங்க, அதுவும் அடிக்கடி போய் போய் பேசுகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் வெண்பா குட்டிக்கு ஏதோ ஒரு சில உண்மை தெரிய வந்தது. ஆனால் இப்போதைக்கு நம்ம எதையும் ஆதாரம் இல்லாமல் எது ஒன்றும் பண்ணேன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா இருக்காது, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க அப்போ தான் ஒரு ஐடியா வருது. நம்ம அப்பா கிட்ட வந்து இது மொத்தத்தையும் வீடியோ எடுத்து காட்டலாம், அதுக்கப்புறம் அப்பா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுபடி நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டிக்கு வந்து இந்த வயசுல எவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி பார்த்தீங்களா, அந்த குழந்தைய வந்து ஏதாச்சும் பண்ணணும்னு கூட நினைக்குவா இந்த சுடர். அப்படிப்பட்டவ தான். ஏன்னா அவள் பெற்ற குழந்தையா இது, ரேணுகா பெற்ற குழந்தை, ஆனால் வளர்க்குறது மல்லி. ஆனால் இவளுக்கு அதில் என்ன இருக்குது, எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, எந்த ஒரு பாசமும் இல்லை. அதனால் எப்படி அந்த குழந்தைய அழிக்கலான்னு தான் இவளுடைய மைண்டு ஃபுல்லாக ஓடுமே தவிர மற்றபடி அந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கணுன்ற எண்ணம் அவளுக்கு எப்பவுமே வரப்போகிறதில்ல, வரவும் வராது. அதனால் அவளை வந்து நம்புறது வேஸ்ட்டுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெண்பா தான் எப்போவுமே அவ கூட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல முடிவு தான் எடுத்திருக்க அந்த குழந்தை. ஆனாலும் அவளை விடுற மாதிரி இல்லை. இவ எப்போ பார்த்தாலும் வெண்பா குட்டி வெண்பா குட்டி குட்டிமான்னு சொல்லிட்டு இந்த இது ஹஸ்கி வாய்ஸில் பேசுகிற மாதிரி ஓவராசினா போட்டுங்க பற்றியா, அதை பார்க்க பார்க்க தான் எனக்கு கடுப்பாகுது. உண்மையிலேயே எனக்கு இந்த ரேணுகா இந்த கேரக்டராக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவள் கேரக்டருக்காக அப்படி இருக்காளா இல்லை உண்மையிலேயே அப்படி இருக்காளான்னு தெரியல. அவளை யார் யாருக்கும் பிடிக்காது, அவளை பார்த்தாலே யாருக்கு மூஞ்சில் கும்ம கும்முன்னு குத்துணும்னு தோணுது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான் இருக்குது, உங்களுக்கும் அப்படி இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், நீ ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் திட்டுறவங்களா இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. ஏன்னா யாருக்கு யாரை வேணால் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் பிடிக்கலாம், எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. அதனால தான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.